இந்த வீடியோவில் T N P S C group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ரூம் இருக்கான். அந்த ரூம் வந்து இருபத்தி நாலு மீட்டர் நீளமா, அகலம் வந்து பதினெட்டு மீட்டரா, உயரம் பதினாறு மீட்டரா. ஓகேவா? அந்த சைஸ் உள்ள ரூமுக்குள்ள வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பியின் நீளம் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஒன்று ரூம் வந்து கியூப் ஷேப்ல இருக்கணும், இல்லை கியூபாய்டு ஷேப்ல இருக்கணும். கியூப் அப்படின்னா மூணு சைஸுமே ஒரே தான் இருந்திருக்கும், வேற வேறையா இருக்கனால இது கண்டிப்பாக கியூபாய்டு ஷேப் தான். ஸோ இந்த ரூமுக்குள்ள ஒரு பெரிய கம்பி வைக்கணும் அப்படின்னா ஒரு சைடு எண்டில் கீழே இருந்து இன்னொரு சைடு எண்டில் அப்படியே மேலே வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சாதான் மிகப்பெரிய கம்பியின் நீளம் நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? இதை நம்ம டயகனல் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல மூலை விட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கியூபாய்டுக்கு டயகனலுக்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா L square plus B square plus H square root twenty four square plus eighteen square plus sixteen square. Twenty four square பார்த்தீங்கன்னா five seventy six, eighteen square பார்த்தீங்கன்னா three hundred and twenty four, sixteen square பார்த்தீங்கன்னா two hundred and fifty six. இது மூணு ஆட் பண்ணுவோம். Five seventy six, three twenty four, two fifty six, root one one five six. ஓகேவா? இதை ரூட்ல இருந்து நம்ம வெளில எடுக்கணும். சிக்ஸில் முடிஞ்சு அப்படின்னா ஆன்சரில் லாஸ்ட் நம்பர் ஒன்று ஃபோராக இருக்கும், அப்படி இல்லைன்னா சிக்ஸாக இருக்கும். ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா நாலு நம்பருமே ஃபோரில் தான் முடியுது. ஸோ ஆன்சரில் லாஸ்ட் நம்பர் கண்டிப்பாக ஃபோர் தான். ஓகேவா? ரெண்டு தள்ளி லைன் போடணும். One square one, two square four, three square nine, four square பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன், லெவலை தாண்டி போயிருது. அப்போ லெவலுக்கு முன்னாடி இருக்க square value three. So answer பார்த்தீங்க அப்படின்னா thirty four, thirty four metre. Thank you for வாட்சிங்.